ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் முடியை நல்லா அடர்த்தியாக நீளமாக நல்லா கரு கருன்னு வளர வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஹேருக்கான சீரம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சீரத்தை நீங்கள் ஒரு வாரம், அதுவே அதிகம்தாங்க, ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் முடியோட வித்தியாசத்தை நீங்களே பார்ப்பீங்க. அதுக்கு இப்போ நம்ம தேவையான பொருள்களை எடுத்துக்கலாம். ஒரு இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் ரைஸ் எடுத்திருக்கேன். எந்த ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இது கூடவே அடுத்து நம்ம ஃப்ளாக்ஸீட், அதாவது ஆளி விதைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம வெந்தயம் தாங்க எடுத்திருக்கோம். இந்த வெந்தயத்தை ஆல்ரெடி நான் நல்லா முளைக்கட்டி எடுத்து வச்ச வெந்தயம், அந்த வெந்தயத்தையும் மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம சேர்க்க போகிறது கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தையும் நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். எல்லாமே ஒரே அளவுகளில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை அப்படியே நம்ம கொதிக்க வைக்க போகிறது கிடையாது. இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ண போகிறோம். அதாவது ரொம்ப வந்து ஃப்ரை ஆகிடக்கூடாது, மீடியமாக லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வச்சாச்சு. இப்போ நாலு இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கோம். இது நாலுமே நம்ம முடிக்கு நல்ல ஊட்டச்சத்து தரக்கூடியதான் நம்ம சேர்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சீரம் தாங்க இது. ஹேரில் அப்ளை பண்ண உங்களுக்கு ரெண்டே நாளில் உங்கள் முடியோட க்ரோ எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருதுன்னு நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. அனுபவபூர்வ உண்மைங்க, அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டோம். ரொம்ப வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணிடவே கூடாது. முக்கியமாக பாருங்கள், ஃப்ரை ஆனதே தெரியாது, அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணணும். ரைஸ் மட்டும் லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு அதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாமே நல்லா வேகணும், அதுக்காக சொல்கிறேன். முக்கியமாக ரைஸ் வந்து கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதனால் அதுக்கு தகுந்தது மாதிரி தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். ரைஸ் வந்து ஒரு அரை பதத்துக்கு வெந்தால் போதும். அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து ரெண்டு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா, இப்போ ரோஸ்பெரி தாங்க இதில் வந்து சேர்க்குறேன். அதே அளவுக்கு ரோஸ்பெரியை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம இது கூடவே சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா கற்றாழை. நல்லா ஃப்ரெஷ்ஷான கற்றாழையை எடுத்து ஒரு சின்ன பீஸ் வந்து கட் பண்ணி இது உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இது கொதிக்கும் போது தான் இந்த ரெண்டு பொருளையும் நீங்கள் சேர்க்கணும். சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கற்றாழையை நல்லா முள்ளெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க முக்கியமாக. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கலந்து நல்லா கொதிச்சு வருது. அப்படியே உங்களுக்கு கொதிச்சு வரும்பொழுது ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கொதிக்கும் பொழுதே நல்ல ஒரு ஸ்மெல் வரும்.
அதேமாரி ஹேரில் அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு நல்ல ஸ்மெல்லாக இருக்கும் உங்கள் முடி. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி நமக்கு வெந்து வரும். இதில் சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். பெரும்பாலும் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். ஏன்னா ஹேருக்காக ஒன்று ஒன்று நம்ம ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கு வாங்குவோம் இல்லையா? அதெல்லாம் மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி போட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு சீரம் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் முடியெல்லாம் கொட்டி வழுக்கையாக இருக்குது, அங்கங்கே திக்னஸ் இல்லாமல் இருக்குது உங்கள் ஹேர் அப்படின்னா கூட நல்லா வந்து ஹேர் க்ரோத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சீரம் தான் இது. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த சீரத்தை நம்ம ஆற வைக்கக்கூடாது. ஆறுறதுக்கு முன்னாடி நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். ஆறுனுச்சுன்னா நமக்கு இது வந்து வடிஞ்சு வரவே வராது. இன்னொரு பவுல் ஒன்று எடுத்துகிட்டு இதை அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கிளாத் கூட நீங்கள் போட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது வடிகட்டி இருந்துச்சுன்னா அதில் வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு உண்மையை சொல்கிறேங்க, எனக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம் வந்திருந்தது. அதனால் என் தலையில் இருக்க முடி எல்லாமே கொட்டி போச்சு. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முடி தாங்க தலையில் இருக்கும். பார்த்தா வகுடு எடுத்தது மாதிரி அந்தளவுக்கு கேப் விழுந்துருச்சு. சுத்தமாக முடியே இல்லை. எனக்கு ரொம்ப சங்கட்டமாச்சு. வெளியில் போனால் கூட ஏதாவது தலையில் முக்காடு போட்டுட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்துருச்சு. அப்போ தான் நான் இந்த சீரத்தை வந்து ட்ரை பண்ணேன். செம்மையாக ரிசல்ட்டு கொடுத்துச்சு. இப்போ என்னுடைய முடி நல்லா திக்காக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துலேயே எனக்கு நல்லாவே ரிசல்ட்டு தெரிஞ்சுதுங்க. அதனால தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக முடி கொட்டிடுச்சுன்னு கவலையே படாதீங்க. இந்த ஹேர் டானிக்கை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. உங்கள் ஹேருடைய சேஞ்சஸை நீங்களே பார்ப்பீங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஊற்றி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டோம் பாருங்கள். ஆவி ஆவி பறக்க ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை. இது ஏதாவது செடிங்களில் போட்டிங்கன்னா அதுக்கு உரமாவது அமையும். இப்போ அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த ஹேர் சீரம் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இது ஆறுனுச்சுன்னா நல்லா இன்னும் நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும். இப்போ இந்த ஹேர் சீரத்து கூட நான் என்ன சேர்க்குறேன் அப்படின்னா விட்டமின் இ கேப்சூல் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். உங்கள் ஹேருக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. என்னுடைய ஹேர் கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒன்று மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு லென்த்தியான ஹேராக இருந்தால் நீங்கள் ரெண்டு மூணு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். அடுத்து நாம் இது கூடவே வந்து தலையில் ஆயில் வேணாலும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதுலேயே கூட நீங்கள் ஆயிலை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கோகோனட் ஆயில், அதாவது பியூர் கோகோனட் ஆயில், இது வந்து செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில், அதான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியதுதாங்க. எக்ஸலண்ட்டான சீரம் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும் நீங்கள் ரெடி பண்ணி எடுக்கும் பொழுது.
இந்த சீரத்தை நான் என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துடலாம். என் தலையில் முடியே இல்லாமல் இருந்த தலை தாங்க இந்த அளவுக்கு ஹேரை வந்து திக்கன் பண்ணி கொடுத்துருக்கு. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. பரவாயில்ல, எனக்கு ரொம்ப ஒரு மன நிம்மதியோட திருப்தியாக இருக்கேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ முடி கொட்டி போனப்பவும் எனக்கு ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ முடி கொட்டி போச்சே, நம்ம என்ன பண்ணுறது, வெளியே கூட போக முடியலையே அப்படின்னு வேதனையும் வலியுமா இருந்துச்சு. ஆனால் இப்போ எனக்கு மன திருப்தியாக இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு எனக்கு ஹேர் க்ரோத்தை வந்து நல்லா கொடுத்துருக்கு. நல்லா குட்டி குட்டி ஹேர் வந்து நல்லாவே வருது. இத்தனைக்கும் எனக்கு ரெண்டே நாளில் என் முடியோட வித்தியாசம் எனக்கு நல்லாவே தெரிஞ்சுதுங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு வாரமாக இதை தொடர்ந்து நான் அப்ளை பண்ணுறேன். ஒரு வாரத்தில் எனக்கு இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்குன்னா சத்தியமாக என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் க்ரோத் கொடுக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் முடி கொட்டுது அப்படின்னு நீங்கள் கவலையே படாதீங்க. இந்த ஒரு சீரத்தை நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு போதுங்க. உங்கள் முடி சூப்பராக வளருங்க.